ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்க கண்டிப்பாக, நான் நம்புகிறேன். லைவ் போட்டால் ஏப்பா எல்லோரும் லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க? இந்த பாட்டி பிடிக்கலையா உங்களுக்கு? வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, மாம்பழம் ஃப்ரீயாக கிடைக்கும், நிறைய வச்சுருக்குறேன். ஒரு ஒரு கம்மநாட்டிக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். சும்மா தேவையில்லாமல் என்னை பற்றியோ சூர்யா பற்றி ஏதாவது பேசி போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, எனக்கும் சூர்யாவுக்கே பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு? அது நாங்கள் வெளியே விடக்கூடாதுன்ட்டு அப்படியே மறைச்சி கம்முன்னு போய்கிட்டு இருக்குது. அதுக்கு எனக்குமே பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ மற்றவங்கனால தான். என்ன நான் என்னமோ கொடுக்குறேன், அந்த பொண்ணுக்கு போகுது. அது உங்கள் எல்லாத்துக்கும் என்ன குத்துது குடையுது, அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் ராங்காக பேசியிருக்குது. இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுவேன், நான் விடமாட்டேன். சூர்யா பற்றியும் போட வேண்டிய நிகழ்ச்சி வரும். சூர்யா உனக்கும் சொல்லிட்டேன், இனிமேல் திரும்பவும் எனக்காக நீ வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுட்டு பேசி போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நல்லாவே இருக்காது. நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணேன், நீ அதை யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் என்ன சொல்கிறேன், இன்னும் நிறைய என்னென்னமோ பேசியிருக்குது. நான் இதில் சொல்ல விரும்பலை. நான் திரும்ப இன்னொரு வீடியோவில் சொல்லுவேன், இல்லை லைவ்லேயே சொல்லி கிழிக்குவேன், சும்மா விட மாட்டேன். இந்த இன்னொரு கம்நாட்டி இந்த மூஞ்சிக்கு வந்து அந்த என்ன கருவாட்டை எடுத்து கட்டிக்கிட்டு போடுறாங்க, ஒரு பெரிய மீனில் கருவாடாக போடுவாங்கள்ல, அந்த ரெண்டு பக்கம் கட்டிட்டு அந்த ஸ்மெல் பிடிச்சிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்குது. அது ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்னென்னா அதுக்கு தெரியாத ஒரு கண்டிஷனில் ஓடிக்கிட்டு இருக்குது. சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலையா? ஆ, உனக்கு வேறு வேலை இல்லை? அடுத்தவங்களை பற்றி பேசி அதில் வந்து குளிர் காஞ்சு என்னது உதட்ட உதட்ட பிளிக்கிட்டு போடுறாங்க, இந்த பக்கம் இழுக்கிறாங்க, அந்த பக்கம் இழுக்கிற. நீ மூஞ்சியே காட்ட முடியாமல் நீ மூதேவியாக போய்கிட்டு இருக்கிற. உன்னுடைய சேனல் எத்தனை எந்த ரேஞ்சில் இருக்குது? ஃபஸ்ட்டு உன்னை பார்த்துக்கோ. நீ ஏன் ஒருத்தன் ஓடி போய் கல்யாணம் பண்ணி இன்னொருத்தர் கூப்பிட்டு ஓடி போயிட்ட? அது எதுக்கு நீ வந்து அடுத்தவங்களை பேசணும்? உன் சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் உனக்கு திறமை இல்லைன்னா விட்டு போட்டு போ. எதுக்கு உனக்கு சேனலு? சீலாவை பற்றி பேசவும் மேலாவை பற்றி பேசவும் பேசாமல் இருக்க முடியல. சூர்யா சீலா அவங்கள பற்றி பேச சொல்லி உன்னால் வீடியோ வியூவர்ஸ் போகாது உனக்கு. வேறு கண்டென்ட் எடுத்து போடு, உன்னுடைய திறமை காட்டி போடு. நீ ஏன் இதில் போய் போட்டுக்கிட்டு கிடக்குற? வெக்கமில்லை? பெரிய புடுங்கியாட்டு பேசிகிட்டு இருக்கிற. சின்னவங்க பெரியவங்க கூட இல்லை, மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற. என்ன ஓவராக பண்ணின்னு வச்சுக்குவேன், நீ எங்கே இருக்கிறே பார்த்து டிங்குன்னு வந்து கிழிச்சிட்டு வந்துடுவேன். நானும் இன்னும் யார் யாரோ வருவோம், சொல்ல மாட்டேன். திமிரு இருக்க முடியல. நான் ஏதாவது கண்டுக்கிறேம்மா, யாரையாவது பேசுகிறேம்மா, யாரையாவது பற்றி திட்டுறேம்மா, உனக்கு எதுக்கு இந்த காண்டு? என் சேனல் உனக்கு பிற்பாடு வந்து இன்றைக்கி 2500 பேர் சப்ஸ்கிரைபர் போயிட்டா வந்துருச்சு. உனக்கு வரல, 900லேயே நிற்கிது. எனக்கு முன்னாடி அப்போது ஓப்பன் பண்ணேன், வரலன்னு காண்டாயிருச்சு.
பேச்சு திறமை வேணும், அதுக்குன்னு ஒரு தில் வேணும். சும்மா வந்துடாது. என்ன மூஞ்சி கட்டிக்கிட்டு கருவாட்டை எடுத்து கட்டி வாசம் பிடிச்சிட்டு போடுற பாரு, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. கருவாட்டை விட இந்த மாட்டு சாணி இருக்கும் பார்த்தியா, வரட்டி தட்டுவாங்கள்ல, அதை எடுத்து போட்டுக்கோ மூஞ்சிக்கு. அது இப்போ கொரோனா வேறு வந்துருச்சு, அது நீங்கள் கட்டுறது நல்லதான். இந்த மாட்டு வரட்டி எடுத்து கட்டிக்கோ. எருமை சாணி மாட்டு சாணியில் வரட்டி தட்டுவாங்கள்ல, அதை கட்டிக்கோ, நல்லாயிருக்கும். அப்போ நீ அடுத்தவங்களுக்கு பேசுனீன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அறிவுகட்ட முட்டாள், உனக்கெல்லாம் என்னடி தகுதி இருக்குது? என்னெல்லாம் வந்தாங்க உங்கள் சேனல் பற்றி பார்க்குறோமா இல்லை பேசுகிறோமா? ஆ வேது பார்க்குறது சும்மாவே விட மாட்டேன் தெரியுமா? சூர்யாவுக்கு எனக்கு பிரச்சனை வந்தப்போ என்ன இதாக பேசி போட்டேன் புரியுதா? என்ன அந்த வீடியோஸில் வேறு இதில் போயிடுச்சு, அதை விட டபுள் மடங்கு இறங்குவேன். மூடிக்கிட்டு உன் வேலையை ஏதோ பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்காக நீ வந்து என்னோடய இதில் வந்து பேக் ஐடியில் வந்து எனக்கு சொல்லி சொன்னேன், சூர்யாவுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, அங்கே ஹெல்ப் பண்ணாதீங்க, இதுக்கு பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அது என் விருப்பம். நான் போன சும்மா கொடுக்குறேன், இல்லை என்னமோ பண்ணுறேன். என் காசு என் இஷ்டம், நான் கொடுக்க. உனக்கு ஏன் வலிக்குது? குத்துது குடையுது, உனக்கு வாங்கி கொடுக்கலையா? உனக்கு ஒரு ஃபோன் வேணுமா? ஆ நீ தான் பணக்காரியாச்சே, வாங்கிக்கோ, வாங்கிட்டு நல்லா போடு. ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, நீ மட்டும் என்னடி பொழைக்கிற ஒழுக்கமா? நீ ஒழுக்கமாக பொழைக்கிறியா? புருஷனை விட்டு போட்டு ஓடியாந்துட்டே இல்லையா? இல்லை தேவையில்லாத பேச்சு கேட்கக்கூடாது. எனக்கு இப்போ கேட்கறக்கு ஒரு மாதிரியே தோணுது. சி, அறிவு கிட்டும் போது அந்த பொண்ணு என்னமோ போட்டு போயிட்டு போகுது, நான் என்னமோ வீடியோ போடுறேன், உங்களுக்கு என்ன வலிக்குது? ஆ நான் என் காசு நல்லா எல்லாத்துக்கும் வாங்கி கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். நீ எதுக்கு அடுத்தவங்களுக்கு? நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? அதை நான் சொல்கிறேன், கீழே மேலே பொத்திக்கிட்டு உன் வேலையை ஏதோ பாரு. இல்லைன்னா நடக்கிறது வேறு மாதிரியே போயிடும். உன்னுடைய நம்பர் என்கிட்ட இருக்குது, நான் சைபர் கிரைமில் கொடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணி விட்ருவேன். சரியா? பாய்.